ஏ மாப்பிள, ஆடு மாட மேய்ச்சிக்கிட்டு ஆயர்பாடியில போய் பிறந்திரவ, அது உமக்கு மானம் இல்லையா?
ஏ மச்சான் பிறந்தீர மானம் இல்லையா?
உரியில போய் வெண்ணைய களவாண்டு தின்னேற உமக்கு கொஞ்சமாவது ரோசம் இருக்கா?
தோசை இருக்கா ஐயா?
நானாவது பாண்டிய மன்னன் ஒரு ஆம்பளை கையால அடிகள் பட்டேன்.
ஆமா, அடிபட போய் நான் பூர்வத்து.
உரியில வெண்ணைய திருடி உரல்ல கட்டி ஒரு பொம்பளை கையால நீர் அடிகள் பட்டியறவ, கொஞ்சமா உமக்கு மானம் இருக்கா, ரோசம் இருக்கா என் மச்சான் அப்படின்னு சொல்லி ஆண்டவன் அச்சுதனை கேலி செய்தார்.
அமைய ஏ மச்சான் அமைய.
அப்படி இரு பேர்களையும் கேலி செய்கின்ற பொழுது அப்ப இவர் குறைஞ்சிரும்.
ஆமா
அப்ப இரு பேர்களையும் கேலி செய்யும் போது அப்பந்தான் ஆண்டவன் சிவபெருமான் சொல்லுகின்றார், என் மாப்பிள்ள, நீரு நானும் பேசிக்கிட்டு இருந்தோம்னா நேரம் போறது தெரியாது.
ஆமையா, எப்படி அதான் நம்ம ரெண்டு பேரும் பேச.
ஆனாலும் அரக்க நம்மளை தேடி வந்துகிட்டு இருக்கான்.
ஆமையா
வந்தானே ஆனா நம்ம ரெண்டு பேரையும் எரிச்சு போட்டுருவான்.
ஆமா, தானே எரிச்சிட்டு வாங்க.
எனக்கு பயமா இருக்கு, நீங்க போய் அரக்கனை எரிச்சிட்டு வாங்க.
நீர் ஒரு ஆம்பளை தானே,
ஏன் மச்சான், நீர் ஒரு ஆம்பளை தானையா?
நீர் போங்கய்யா
நான் ஒரு ஆம்பளை தான், யார் இல்லைன்னு சொன்னா ஆக்கும் பொருட்டு என்னது, அரிக்கும் பொருட்டு உம்மது.
இல்லைன்னு சொன்னது. ஆமா ஆமா, ஒரு ஒருத்தர் என்ன வேலை தெரியுமோ அந்த வேலையை தான் செய்ய முடியும்.
ஆமா அப்படின்னு அச்சுதனாகி எம்பெருமாள் இடத்துல ஆண்டவன் சிவபெருமான் சொல்ல, நான் போய் அரக்கனை எரிக்கேன், இந்த ஆடு மாடெல்லாம் யார் மேய்ப்பா?
சொல்ல போது ஆடு மாடு நான் மேய்க்கேன், கடவுள் பகவான் மேய்க்கேன்.
நீரா? இப்படி நீர் மேய்ச்சர்னு வையும், நீர் ஆடு மாடு மேய்க்க கூட லாய்க்கு இல்ல.
என்ன லாய்க்கு இல்ல?
ஏன் லாய்க்கு இல்ல?
எதற்காக?
நீர் ஆனைத்தோல் போர்வை, புலித்தோல் ஆசனம், என் ஆடு மாடு கண்ட பயந்து ஓடிராது.
சரி ஆசனம் ஓடிரும் ஓடிரும்.
நான் எப்படி நிக்கேன்?
நீங்க வந்து நாமம் போட்டிருக்கீங்க.
அப்படியா?
ஆமா, பிறகு பச்சைமால் நாம என்ன போட்டிருக்காரு?
நான் நாமமா போட்டிருக்கேன். என் பெருமான் கோபால கண்ணை நான் எப்படி அடிக்கேன்?
எப்படி எப்படி நிக்க கம்பளி தோல்ல.
கருத்த கம்பளி, நெத்தியில நாமம், கழுத்துல துளசி மணி மாலை, இடுப்புல ஒரு காவி வேட்டி, ஆடு மேய்க்கிறதுக்கு ஒரு பெரிய கம்பு.
ஆமா நாமம். ஆமையே ஆமைய. ஆமா, பெரிய ஒரு பிறப்பு.
என்னை போலவே நீர் வடிவத்தை எடுத்தாதான் இந்த ஆடு மாடெல்லாம் உங்க பக்கத்துல நிற்கும். அப்போ உம்ம மாதிரி வேஷம் மட்டும் எனக்கு தெரியாதியா, நீரே போட்டு விட்டுருமே அப்படின்னு சொன்ன உடனே கண்ணனை போலவே கடவுள் பகவானுக்கு சுரூபத்தை கொடுக்க
ஆமா, தெரியாதைய போட்டுரும் போட்டுருவோம். என்ன? ஆமையோ,
அப்பந்தான் எம்பெருமான் மூக்கு மேல கையாளுன்னு சிரிக்காரு.
எதுக்கு என்ன?
ஐயா என் மாப்பிள்ளைய மச்சான், எம்ம விட உமக்குத்தான் இந்த சுரூபம் ரொம்ப அழகா இருக்கு.
அதாவது நானாவது கொஞ்சம் நெட்டிட்ட மனுஷன், அப்படி இருக்கிறதுனால எனக்கு கூட ஒரு பச்சை நிறம் உள்ள உடம்புகள்.
ஆனா உமக்கு அப்படி இல்ல. உம முறுக்கு மீசைக்கும் முண்ட கண்ணுக்கும் கருத்த மேனிக்கும் தில்லை கோனார் போல, சிதம்பர கோனார் போல, சொக்கன் கோனார் போல, தீர்க்கமுள்ள பாண்டி கோனார் மாதிரி இருக்கிற பேர்பட்ட சொருபம் எம்மை விட உமக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
மான் நிறத்துக்கும் மான் நிறத்துக்கும் மேனிக்கும். அமைய. ஆமா அமைய இருக்கிற.
நீரே ஆடு மாடு மேயும், எப்ப பார்த்தாலும் என்ன யாதவன்னு சொல்லுவீர் ஐயா அப்படின்னு சொல்லி அச்சுதனாகி எம்பெருமாள் ஆடு மாடை ஒப்படைக்க, ஆடு மாடுல ஒண்ணு குறைஞ்சாலும் உம்மை சும்மா விட மாட்டேன்.
மேய்ச்சிட்டு ஆடு மாடு. ஐயா அமைய. அப்படியா நான் விலைக்கா வாங்கிட்டு வர முடியும்?
விலைக்கு வாங்க வேணா பத்திரமா பாத்துக்கிடும்.
நான் இப்போ விட்டுருக்கக்கூடிய பஸ்ஸானது 1000 பஸ். நான் வரக்கூடிய நேரத்துல செவல பஸ் சினையா இருக்கு, அது ஒரு கன்று ஈனும்.
1001 ஒப்படைக்கணும்.
ஒப்படைக்கணும்.
அப்படி என்று பச்சைமால் பகவானிடத்திலே சொன்ன போது அந்த பச்சைமாலுடைய வார்த்தையை கேட்டு பகவான்
ஆமா.
அப்பந்தான் எம்பெருமாளாகிய கோபால கண்ணன் ஆடு மாடுகளை எல்லாம் ஒப்படைத்து விட்டு அச்சுதனாகிய எம்பெருமான் கோபால கண்ணன் அவர் எப்படி வருகின்றார்?
அமைய ஆமா எப்படி
அவரை எடுத்தாரே ஒரு சொரேவோ அந்த எம்பெருமான் கோபால இப்படியே போனோமான அரக்க வந்து எரிப்பான் என்று அவர் எடுத்தாரே ஒரு சொரேவோ மோகினிய வடிவம் கொண்டு என் பெருமானாகிய கோபால கண்ணன் யாரும் காணாத பெண்ணை போல மோகினியின் அவதாரத்தை எடுக்க,
ஒரு ஆமாம் ஆமோ
மோகினி அவதாரத்தை எடுத்த போது வருகின்றார்.
எடுத்த போது
வரும்போது தன்னழகு காணாது என்று தங்க நகைகளினால் தன்னை அலங்காரம் செய்கின்றார்.
செய்கிறாள்.
அவர் சம்பங்கிரி என்னை தேய்த்து, சம்பங்கிரி என்னை தேய்த்து, தலைவாரி தடைகள் பின்னி செப்புக்குள் அடைத்து வைத்து சேலவர்ண பட்டோடு உடலுக்குள்ள அடைத்து வைத்து கோல வர்ண பட்டோடு பச்சை நிறத்தால பைங்கிளையும் பட்டோடு பவளத்தால் சட்டை போல் காஞ்சிபுரம் பட்டோடுத்தி கனகாம்பரம் சட்டை போல் நின்றவர் தான் மயங்க
என்ன தேய்த்து தேய்த்து வைத்த போட்டு போட்டு எங்க
நீல வர்ண பட்டு போல் பார்த்தவர் தான் மயங்க ஏ பஞ்ச வர்ண பட்டு போல்
போட்டாள் மயங்க போட்டாள்.
இப்படி உச்சியில இருந்து உள்ளாங்கால் வரையில தங்க நகைகளினால் தன்னை அலங்காரம் செய்த எம்பெருமான் கோபாலக்கண்ணன் ஒரு மோகினியாக வடிவத்தை எடுத்து அரக்கன் வரும் காட்டு வழியாகவே ஆய நங்கை வழி நடந்து வந்தார்.
ஆமா கண்ணபெருமான். ஆமா வருகிறாய்.
அரக்கன் பார்த்தான், பெண்ணை கண்டான் தன்னை மறந்தான், மங்கையை கண்டான் மது குடித்த வண்டாய் சுழண்டான்.
என்ன மறந்தான் சுழண்டான்.
பெண்ணா எண்ணினா என் பெருமாளா என்னல, கண்ணியா எண்ணினா கடவுளா என்னல, மங்கையா எண்ணினா அவன் மாய கண்ணனா எண்ணி பார்க்கல.
என்னல என்னலை ஆமையா என்ன அம்மா
அப்பந்தான் முன்னால வந்தா, எம்மா பெண்கொடியே, இப்படி ஒரு அழகினி ஒத்தையில காட்டு வழியா வரலாமா?
வரலாமா?
கதையை படிச்சா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும், நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு.
கூடயே ஆகும். ஆமா சரி
அதனால ஆமா, அதனால எம்பெருமான் கோபால கண்ணபிரான் மோகினியாகவே வடிவத்தை எடுத்து அவர் முன்னால நிற்கும் போது பார்த்தா இந்த வல்லரக்க ராட்சதே, எம்மா பெண்கொடியே, உன் ஊர் என்ன, பேர் என்ன?
சரி. ஆமையா ராஜுதன் அமைய என்ன சொல்கிறாய்?
அப்பந்தான் மோகினி சொல்லுகின்றார், என் அண்ணா வல்லரக்கா, பாதாள உலகத்தின் அரக்கன் பவளக்கண்ணின் புருஷன் நான் தான்.
அரக்க நான் தான்
என்கிட்ட சொல்லு உன் கஷ்டத்தை, நீ ஏன் இங்க ஒத்தையா வந்துகிட்டு இருக்க அப்படின்னு வல்லரக்கன் தன்னுடைய விவரத்தை சொன்னார்.
அதுதானே சொன்னார்.
அப்பந்தான் மோகினி சொல்லுகின்றார், ஏ அண்ணா அண்ணா வல்லரக்கா, அண்ணா அண்ணா வல்லரக்கா, ஓ அருமத்தங்க வார்த்தைகள், நான் பிறந்தது மலையாளம், வளர்ந்தது மலையாளம், என்ன மலையாள தேசத்தில எந்த தப்பை மலையரசன், அம்மா பேரு காஞ்சனமாள், என் தகப்பன் பேரு மலையரசன்.
எப்படி வல்லரக்கா வல்லரக்கா ஆலோ ஆலோ ஏசத்தீர சரி
மலையரசன் என்பவனுக்கும் காஞ்சனமாலைக்கு பிறந்தவா 8 பேரு நாங்க பெண்ணாக பிறந்து விட்டோம்னா, அப்படி பிறந்த நாளையில இருந்து என்ன எங்க அப்பா மலையரசன், மூத்த எங்க அக்கால தில்லை மாநகரதில சிதம்பரநாதருக்கு எங்க அக்கா சிவகாமிய கொடுத்திருக்கோம்.
ஆமையா ஆமண்ணா ஆமா
இரண்டாவது அக்கா என்ன திருவண்ணாமலையதி அண்ணாமலைநாதரு உண்ணாமலையவள கொடுத்திருக்கோம்.
அக்காலை
மூணாவது அக்கா
அக்காலை
என்ன மதுரை வாழ சொக்கருக்கு எங்க அக்கா மீனாட்சிய கொடுத்திரு.
கொடுத்திருக்கோம்
என்ன என்ன வல்லரக்கா. நாலாவது அக்கால
போடையா
சங்கரன் கோவிலில கூலவா சங்கரருக்கு ஆவட கோமதிய கொடுத்திருக்கோம். என்ன ஆறாவது அக்கா
காலை
என்ன என்ன வல்லரக்கா எங்க திருநெல்வேலி டவுனதியில நெல்லையப்ப சாஸ்திரி காந்தி மதியவன கொடுத்திருக்கோம். ஏன் அண்ணா வல்லரக்கா. ஆறாவது அக்கா
காலை
அண்ணா வல்லரக்கா.
என்ன
எங்க அக்கா இப்படி 5 6 பேர்களையும் பெரிய பெரிய ஸ்தலத்துல எங்க அப்பா கைப்பிடித்து கொடுத்தார்.
அமைய கொடுத்தாரு.
அதில ஆறாவது அக்காலை பாவநாசம் தன்னாதியில பாவநாச பெரியோரே பாத உலகால கொடுத்தரு.
அக்காலை
ஏழாவது அக்காலை குற்றால வாழுகின்ற குற்றாலநாதருக்கு உலக மொழியவள கொடுத்திரு. உலக மொழியவள கொடுத்திரு. என்னை எட்டாவது பிறந்தவளா என் பெயர் மோகினியா. நான் தான் எட்டாவது பிறந்தவா. என் பேர் மோகினி.
நல்லா இருக்கு பேரு.
மான மங்கை பூத்தது என் மன்னனுக்கு ஆகாது, பெண்ணும் பூத்தது என் புருஷனுக்கு
ஆகாது ஆமா.
நான் பூத்திருந்த நாளையில இருந்து என்ன பெண்ணு கேட்டு எத்தனையோ பேர் வந்தாங்க.
என்ன
இந்த பக்கத்து வீட்டுக்காரி இருக்கா பாரு, அவ சும்மாவே இருக்க மாட்டா.
சரி, யாரு என்ன சொல்லுவா?
எட்டாவது பிறந்தவா, எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்டமன்னு நீங்க வீட்டுக்கு போங்க
வீட்டுக்கு போங்க, அவ வீட்டுல ரெண்டு பெண்ணு இருக்கு.
அப்படின்னு அவ இழுத்து பறிச்சு விட்டுருவா.
சரிதானே?
எத்தனையோ மாப்பிள்ளை வந்தாங்க, எனக்கு திருமணமாகாமலே இருந்தேன்.
இருந்த
எங்க அப்பா என்ன ரொம்ப செல்லமா வளர்த்தாரு பாரு.
அமைய சரி
ஒரு நாளை பார்க்க எனக்கு சுயம்பரம் ஏற்பாடு நடத்தினார்.
நடத்தினார்.
அப்படி சுயம்பரம் ஏற்பாடுகளை நடத்தும் போது என் மேல ஆசைப்பட்டவங்க, ஏன்னா மோகினி நான் அழகி இல்லையா, என் மேல ஆசைப்பட்டவங்க அத்தனை பேர் வந்திருந்தாங்க.
என்னையா? ஆமா இருந்தாங்க.
அத்தனை பேர் கூட்டத்துல எங்க அக்கா இருக்காளே மூணாவது உள்ளவா மீனாட்சி.
என்ன அவ யாரு? அப்படியா?
மீனாட்சி மாப்பிள்ள மதுரை சொக்கருக்குள்ள மனுஷனுக்கு என் மேல ஒரு சின்ன ஆசை.
என்ன ஆசை?
அப்ப மதுரை சொக்கரு கூட்டத்தோட கூட்டமா அவரும் உள்ள மனுஷன் வந்து உட்கார்ந்து இருக்கிறார்.
உட்கார்ந்திருக்காரு.
எதுக்கு ரெண்டாம் தரமா இவளை முடிச்சுக்கிட்டு போயிடலாம்னு.
சரிதானே?
அப்பந்தான் பார்த்தாரு எங்க அப்பா, என் கையில ஒரு மாலையை கொடுத்து கையால சுழட்டி எரிய சொன்னார்.
அமைய கொடுத்து சொன்னார்.
நான் மாலையை வாங்கினேன், கையை சுழட்டி எரிஞ்சேன்.
எரிஞ்ச
சுழட்டி எரிஞ்ச மாலை சொக்க கழுத்திலேயே போய் விழுந்து விட்டது. அண்ணா, நான் கோட்டையில பிறந்தால் எனக்கு போட்ட விதிதானே கிடைக்கும்.
அண்ணா. ஆமையா.
தலையில எழுதின எழுத்தை யாரால மாத்த முடியும்?
நான் எத்தனை நேரம் சோம் போட்டு குளிக்க, ஜாம் போட்டு குளிக்க அழியாதோ?
போகவே மாட்டுக்கு.
அதானே
அந்த எழுதின அழுத்தை யாராலும் அழைத்து எழுத முடியாது.
முடியாது.
என் கரகம் என்ன செய்ய, மதுரை சொக்கருக்கே நான் வாக்கப்பட்டு ரெண்டாம் தரமா போனேன்.
சரிதானே? சரி, அதுக்கு என்ன?
நான் வாக்கப்பட்டு போகும்போது எனக்கு பின்னால எங்க அப்பா மலையரசு எனக்கு ஏகப்பட்ட சீதனம்.
ஆமையா. சீதனா ஏகப்பட்ட கோடி, ஒரு கோடி,
ஆனையில ஒரு கோடி, ஆனையில ஒரு கோடி, எனக்கு குதிரையில ஒரு கோடி, பெரிய ஒட்டகத்தில் ஒரு கோடி, எப்ப 7 வண்டி சீதனம் தான் எனக்கு பின்னால வருகுதையா.
ஒரு கோடி, ஒரு கோடி. ஐயா.
ஆனையில ஒரு கோடி, குதிரையில ஒரு கோடி, ஒட்டகத்துல ஒரு கோடி.
சரி சரி சரி.
ஒரு கோடினா என்ன?
என்ன மதுரையில சொக்கருக்கு என்ன இவ்வளவு பொருளை வைக்கிறதுக்கு வீடா வச்சிருக்காரு?
ஏ கோடினா என்ன? நீ பணம் நினைச்சியா?
நான் பணம் பண்ட பத்திரம் நினைச்சேன்.
கோடி அப்படின்னா யானையினால, யானையின் உருவத்தால உயிர் இல்லாத ஒரு மர பொம்மை, அதத்தான் கோடி அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி சரி. அப்படியா? புதுசு.
ஆமா, எதுக்கு? எனக்கு பிறக்க போற பிள்ளைக்கு எங்க அப்பா விளையாட்டு பொருளா கொடுத்து விட்டாரு.
முதலாவதே கொடுத்துட்டாரு.
அப்போ இப்பேற்பட்ட சீதனத்தோடு நான் மதுரைக்கு போனேன்.
ஆமா.
எங்க அக்கா இருக்காளே மீனாட்சி, அவ அங்கிருந்து வந்தா.
என்ன எதுக்கு
பச்சை பச்சைன்னு கிளிய தோல்ல சுமந்து கொண்டு வந்துகிட்டு இருக்கா.
வந்துகிட்டு இருக்க?
மதுரை சொக்கு வந்தது நேரம் உள்ள போயிட்டாரு.
என்ன இப்படி போயிட்டாரு நம்மளை விட்டுட்டு?
அப்ப நான் நினைச்சேன், எனக்கு ஒருவேளை ஆரத்தி தட்டு கொண்டு வருவார்களுக்கு நான் நினைச்சேன்.
சரி அப்படி நினைச்சியோ?
மதுரையில 4 வாசல், எனக்கு எங்க போகணும்னு தெரியல.
வாசல் தெரியாம
இன்னைக்கு நம்ம போனா தப்பிச்சு வரவே முடியாது.
முடியாது.
ஆகையினால எனக்கு எங்க போக வேண்டும் தெரியவில்லை அண்ணா.
வாசல் தெரியல.
எங்க அக்கா மீனாட்சி அங்க இருந்து வந்தா ஆரத்தி எடுப்பான்னு நினைச்சு எங்க அக்கா என்ன செய்தா தெரியுமா?
வந்தா என்ன செய்கிறாள்?
ஏ சடைய பிடிக்காத ஏ ஏடி ஏடி சக்கலாத்தி என்று சந்திக்கிட்டா இழுத்தாள என் கொண்டைய பிடிக்காத கோடைக்கு இழுத்தாள ஏ எங்க அக்கா மீனாட்சி எவட்டி சக்கலாத்தி என்று முடிய பிடிக்காத என்ன முடிய பிடிக்காத சண்டாளி முக்குக்கு இழுத்துட்டாள. பிறகு என்ன செய்ய, இவன் கூட வாழ்ந்ததும் போதும் வந்ததும் போதும் அப்படின்னு என் தாலி அத்து அந்த பேய மூஞ்சில விட்டுட்டு வந்துட்டேன்.
என்ன செய்ய போதும். ஐயோ ஐயா
இனி நான் அந்த பக்கம் போகவே மாட்டேன்.
போமாட்டேன்.
இந்த குள்ள போய் எனக்கு தேவையில்லை.
அமையே
அதனால நான் சொல்லுவதை கேளு.
கேளு.
கணவனோடு சண்டையிட்டு நான் மாதா வீடு வந்துகிட்டு இருக்கேன்.
ஆமா அமையே
புருஷனோடு சண்டையிட்டு நான் பிறந்த வீடு வந்துகிட்டு இருக்கேன். அண்ணா, ஒத்தையே வாரவன உன் உடம்புறப்பா நினைக்கணும், தனியா வாரவன உன் தங்கையா நினைக்கணுமே வல்லரக்கா.
ஆமண்ண நினைக்கணும். ஆமா.
ஏய் மகனே, எப்ப பார்த்தாலும் அண்ணன் அண்ணன் இருக்க, அத்தாமனு சொல்லு, அத்தாமனு சொல்லவா அப்படின்னு அரக்க மனசுக்குள்ள அவ மேல ரொம்ப ஆசைப்பட்டு, எம்மா மோகினி, இப்படி ஒரு அழகி இத்தனையோ வாழ்க்கையை விட்டுட்டு அங்க போய் நீ இப்படி வாழா வெட்டியா வீட்டுல போய் நான் ஏன் இருக்கணும்?
என்ன அண்ணன் சொல்லிட்டு இருக்க? அதானே கேட்டேன். என்னய்யா? ஆமா என் மோகினி அழகி அதுதானே
என்னோடு வா. பாதாள உலகத்துல எனக்கு மண்ணு மனை இருக்கு, பொண்ணு பொருள் இருக்கு, ஏகபோக வசதி இருக்கு.
இருக்கு.
நித்தம் ஒரு பட்டுடுத்தி விதத்துக்கு ஒரு பூ முடிந்து கண்ணாடி மாளிகையில உன்னை உல்லாசமா வாழ வைக்கிறேன் அம்மா.
ஆமா ஆமையா சம்மதமா சொல்லு.
என் கூட வர உனக்கு சம்மதமா? அப்படியா? அப்பந்தான் இந்த மோகினி நினைக்கா, வாடா வல்லரக்கா, இதுக்குத்தானே நான் காத்துக்கிட்டு இருந்தேன், வழிய வந்து விழுந்துட்டியே, உனக்கு அறிவு காலம் நெருங்கி விட்டது என்று அவர் மனதில் நினைத்து அப்படின்னு சொன்னா, நான் சொல்லுவதை மாதிரி எனக்கு நீ ஒரு சத்தியம் செய்து கொடுக்கணும்.
என்ன நினைக்க வரக்கா? ஆமா விழுந்துட்டியப்ப. ஆமையா அதுதானே தேடி போன மருந்து தெருவில் இடைச்ச மாதிரி.
அவர் நினைச்சுக்கிட்டு எம்பெருமான் சொல்லுகின்றார், ஏற்கனவே உனக்கு ஒரு மனைவி இருக்கா, அது மட்டும் இல்லாம என்னை நீ இரண்டாம் தரமா முடிக்கணும்னு நினைக்க 5 விரலுக்கும் நீ அக்கினி வரத்தை வாங்கியிருக்க.
ஆமா அப்படி இருக்க என்னய்யா?
என் கையை பிடிச்சா நான் கருகி உருகி சாம்பலா போவேன், நீ யாரு கூட இருந்து வாழ்வ?
ஆமா அதுதானே.
அதனால மூத்த மனைவியை பார்க்க மாட்டேன், நான் முகம் கொடுத்து பேச மாட்டேன் என்று அலைகடலிலே சென்று மூணு உங்கு ஓட்டையன் முன்னால் வந்து நின்று மூன்று விரலை எடுத்து சிரசை 3 முறை சுற்றி உன்னானை என்ன ஆணை உமையவள் தன்னானை தன்னானை என்று சொல்லி சத்தியம் செய்து நடு தொண்டையில வைத்து நீ சத்தியம் பண்ணா அடுத்த நொடி நான் உனக்கு மனைவிய வாரேன்.
ஆமையா நின்று. ஆமையா ஆமா ஆமா ஆமா.
ஆண்டவன் அன்னைக்கு என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
தலையில கைய வச்சா நீ செத்து போவன்னு சொன்னாரு.
சொன்னாரு.
அவன் நினைச்சு பார்த்தானா? அவன் நினைப்புத்தானே அவன் பொழப்ப கெடுத்துடுது.
ஆஹா எடுத்துருச்சு
நல்லதையே நினைக்கணும், நல்லதையே செய்யணும்.
செய்யணும்.
புத்தி கட்டான் பலங்கட்டான் வல்லரக்க ஆயகளை படித்தும் அறிவிழந்தான் சண்டாளப்பாவி.
அரைக்கிறானவள். ஆமையா
பெண்ணை கண்டான் தன்னை மறந்தான், மங்கையை கண்டான் அது குடித்த வண்டாய் சுழண்டு விட்டான்.
மறந்த வளர்ற
அப்படியே ஆட்டம் என்று மோகினி மேல் ஆசைப்பட்டு அவன் எங்கே வருகிறான் தெரியுமா?
ஆமா. எங்க வருகிறாய்?
அரக்கை அலைகடலில் ஓடி வந்து முங்கி வானா அரக்கனை வருவானா, மூணு முங்கி போடுவானா. நிக்கானா போயிட்டானா எட்டி எட்டி பார்த்தா சண்டாள பாவி முங்குனா நிமித்து அவன் முதுகு கூட நனையல.
ஆமையா. நனையல.
அப்ப எப்படி முங்கிருப்பான்னு பாத்துக்க.
அரமுங்கு அரமுங்கு போட்டோம்னா முது நனையாது.
அவன் ஆசை அப்படி இருக்கு, என்ன செய்ய? ஆசை யார விட்டுச்சு?
அதான யாரும் விட்டுச்சு.
முங்கினா நிமிந்து அரக்கே மூணு முங்கு போட்டான்.
ஆசருக்கு அரசால யோகருக்கு கழுத வைக்க.
அவனுக்கு அவ்வளவுதான் யோகம், காலம் முடிய போற கட்டம்.
ஆமையா.
அப்போ அரக்கே மோகினிக்கு முன்னால வந்து நின்று அவன் மூன்று விரல எடுப்பானா, எம்மா முன்னானே என்னானே உமையவள் மீது ஆணையாக.
ஆமா. ஐயா.
அவர் ஏன் உன்னானே என்ன ஆணைன்னு சொல்ல சொன்னாரு?
எதற்கு?
ஆண்டவன் வரம் கொடுக்கும் போது வாக்கு கொடுத்தாரு. எப்படி சொன்னாரு?
எப்படி சொன்னார்?
உன்னானே என்ன ஆணைன்னு சொன்னார்.
ஆமா ஆமையா.
அவர் என்ன ஆணைன்னு சொன்னதுனால அந்த சத்தியத்தை முறிச்சா தானே சங்கரனுக்கு ஆபத்து இல்ல.
ஆமா
அதுக்குத்தான் அவர் உன்னானே என்ன ஆணைன்னு சொல்ல சொன்னார்.
சொன்னாரு.
உன்னானே என்ன ஆணை, அந்த உமையவள் மீது ஆணையாக சொல்லுகிறேன்.
ஆமையா.
மூத்த மனைவியை பார்க்க மாட்டேன், நான் முகம் கொடுத்து பேச மாட்டேன், ஒருபடி அன்னம் வாங்கி நான் உண்ண மாட்டேன்.
ஆமையா. வேண்டாம்.
நீ சொன்னதுனால அவ எனக்கு வேண்டாம், கல்ல கட்டி அவளை ஆத்துல இறக்கிடுவோம்.
ஆமா, மூத்த தாரத்தை கொண்டு போய் ஊரு கிணத்துல கல்ல கட்டி இறக்கிறேன். ஊரு கிணத்துல தோண்டு தள்ளிடுறேன்.
நாளைக்கு இவனை தள்ள மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்கு அப்படின்னு கோபால கண்ண மனசுல நினைத்து கொண்டு சண்டாள பாவி சத்தியத்தை செய்யட்டும் அப்படின்னு நின்றார்.
அதுதானே சரி ஐயா. ஏய் நின்றாய்.
அப்படியே நிக்க கொண்ட நேரத்தில் உனக்கு ஒரு நாளும் துரோகம் செய்ய மாட்டேன் என்று முண்டை விரல எடுத்தானே.
ஆமா ஆமா.
அவன் நடு தொண்டையில வைப்பானா, என் தொண்டையில வைத்த போது என் சண்டாள வல்லரக்கே சுக்கு சுக்கா நொறுங்குவானா. எரிந்தவரு சாம்பலைத்தான் என் பெருமா கையிலெடுத்து ஆதிவள்ளி கைலாசம் அர்ஜுனனும் ஓடி வந்து அரணாரோட கையில் கொடுத்தார். ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு முன்னாலே வந்து ஆதி கையிலே சாம்பலை கையிலே கொடுக்கும் போது அப்பத்தான் சிவபெருமான் கேட்டார், மாப்பிள நான் தான் படைச்சேன், நான் தான் வரத்தை கொடுத்தேன், என்னால் அழிக்க முடியவில்லையே, உம்மால் எப்படி ஐயா முடிந்தது?
ஆமையே. ஆமா. எப்படி ஐயா கொடுத்தேன்? எப்படி முடிந்தது
ஆண்டவா பரம்பொருளே, இந்த உலகத்தில ஒரு மனிதன் ஆவதும் பெண்ணால் அவன் அழிவதும் பெண்ணால், பெண்ணால் கூடாத காரியம் வேறு உலகத்தில் எதுவுமே கிடையாது.
சிவபெருமானே? அமைய கிடையாது.
நான் எடுத்தேன் ஒரு மோகினி அவதாரம் ஐயா, மோகம் கொண்ட அரக்கனை நான் எரித்து விட்டேன் அப்படின்னு சொன்னா என் முன்னால நீர் அந்த சுரூபத்தை எடுக்கணும்.
ஆமா. ஆமையா. ஆமா.
உமக்கு பெண் சுரூபம் ரொம்ப நல்லா இருக்குமே, அந்த பெண் சுரூபத்தை என் முன்னாலே நீர் எடுத்தாதான் உம்மை நம்புவேன் என்று சொல்ல, நான் பெண் சுரூபம் எடுத்தா உமக்கு மோகம் தாங்காதையா, வேண்டாம் அப்படின்னார்.
ரொம்ப பேச இருந்திருக்குவேன். சொன்ன போது வேண்டாம் வேண்டாம் ஐயா
நான் தாங்குவேன், நீர் மோகத்தின் மோகினியால் வடிவத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்ல, ஆபத்துக்கு பாவமில்லை என்று என் பெருமான் மோகினி அவதாரம்
சொன்ன போது எடுக்க
இறைவனுக்கு மோகம் தாங்காமல் மோகலிசை ஒழுக பூமியிலே விழுந்தால் பூமி தாங்காது என்று என் பெருமான் இருகரத்தினால் என்ற சோதிமணி விளக்கு ஒளிர்வு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூணூல் இலங்க தோன்றி மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் ஹரிகரபுத்திரனாக தரும ஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
ஆமையா என்று ஆமா ஆமா ஆமையா ஆமா. யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தன்று பிறந்தார்.
பிறந்தார்?
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன கிரகம்?
சாமி பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
கண்ணது உத்திரம்,
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
புதனது உத்திரம்,
பௌரண பஞ்சமி கடக
கனகலக்கணத்தில்
இந்திரமாகவே அமிர்தயோ
அமிர்த யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்த
பிள்ளையாய் பிறந்தார்.
என் கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்று,
ஐயனார் என்றோ
அவர் ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்று,
ஐயனார் என்றோ
சுவாமி ஐயனார் ஐயனார் ஏ ஹரிகர சுதன் ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 ஆரியங்காவ் ஐயனார் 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 குளத்துப்புழை ஐயனார் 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 அலங்காரமுடையார் ஐயனார் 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 தரும ஞான சாஸ்தாவா ஏன் ஐயனுக்கும் ஐயனாக சுவாமி பிறந்தாரே, ஏன் சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் பிறந்தாரே, அகிலமெல்லாம் காத்திடவே பொன்னால பூணூலா ஏன் பொன்பதித்த கால்படமா வெள்ளையால பூணூலா வெண்கலத்தான் கால்படமா ஆனப்பட குதிரைப்பட ஏன் ஐயங்காட்சி வேப்படையா முன்படையா பின்படையா பண்டிகைகளும் பெரும்படையா ஏன் ஆன புலி கூட்டத்தோடு சபரிமலை சாஸ்தாவாக சுவாமி பிறந்தாரே.
ஐயனார் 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 ஐயனாக தீர்ப்பதற்கு தாத்தாவாக சாமி பிறந்தாரே.
ஹரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் ஐயனாக வந்து பிறந்ததினாலே அவர் ஹரிகர சுதன் ஆனந்த சித்தம் ஐயனுக்கும் ஐயனாக சபரிமலை தருமஞான சாஸ்தாவாகவே வந்து பிறந்தார்.
ஆமையா ஆமா. ஏ. ஆ.